ஆ? ஓ! என்னப்பா?
அக்ரியா? சரி.
அப்படியே ஒரு பாட்டும் பாடுனீங்கன்னா நல்லா இருக்கு.
பாட்டு பாடுதா?
ஆ.
இரு இரு, இரு, கண்ணு, அப்படியே இரு.
ஆ.
சும்மா பாட்டு இல்ல, என்ன பாட்டு பாடுறது?
நடவு பாட்டு பாடுங்க.
நட பாட்டு பாடுறதா? இங்க வா அக்கா, கிட்ட வா.
இங்க வாங்க.
சாரதாக்கா, இங்க வா கிட்ட. அதான் நடவு பாட்டு பாடுறதா? இங்க வாங்க. ஆமாவா? காது கேட்காது, இங்க வா.
காது கேட்காதல்லம்மா, இங்க வாங்கம்மா.
அட சாரதாக்கா, நீ இங்க வா. நீ இங்க வா. ஏன் நீ எல்லாம் நடுறியா? ஏன் நீ எல்லாம் நடு.
கொலை பாட்டு பாட்டகன்னு. வெள்ளி வெள்ளி மோதிரத்தை விரலுமே போட்டு, வெகுமான சந்தனத்தை மாருமே பூசி, கப்பான வேட்டியை இடுப்புலேயே கட்டி, பொண்ணு முடி அடியை காலிலே போட்டு, பூச்சாந்தர கொடையை கையிலே பிடிச்சி, நம்ம கவுண்டருங்க படிச்சு காடு சுற்றி பார்த்து வராங்க. சேர கொலை ஓடுங்க தேவாந்திர பொண்டுகளை. குடி குடி வனையோல, புடிச்செழுது மனையோல, இந்திரன் எழுதோல, சந்திரன் எழுதோல, சகாதேவ எழுதோல, இத்தனை பேர் எழுதி வாசிக்க தெரியாத நம்பூர் மாதியாயி சப்பாரத்து மேலே ஏறி வாசிச்சே வராள. சேர கொலை ஓடுங்க தேவாந்திர பொண்டுகளை.
நீ ஒரு பாட்டு பாடு.
வெள்ளி வெள்ளி மோதிரம் விரலால போட்டு.
அதான் எடுத்துட்டாங்க.
வேற சொல்லு.
அந்த பஞ்சு.
இன்னொன்னு நானே சொல்லிடுறேன், நீ சும்மா மட்டும் நின்னு.
அட, அந்த பஞ்சு பாட்டு பாடு.
தெற்கு வடக்க ஏர் பூட்டி செம்பருத்தியை வாரி அரைச்சு எக்கா, யாக்கா.
கொண்டு. தெற்கு வடக்க ஏர் பூட்டி செம்பருத்தியை வாரி அரைச்சு, என்னது மறந்துட்டுப்பா.
நூலா
கவுண்டு நானே சொல்றேன்க்கா.
வெயில கண்டா வெடிக்கும் பருத்தி, பனியை கண்டா மலரும் பருத்தி, பொண்டுகளெல்லாம் பறிக்கும் பருத்தி. நூலால் நூக்க மாட்டோம், நம்ம ஊர் மாதிரியே நூலால் நூற்று வந்து சேர்ந்து போலவன் தேவாந்திர பொண்டுகளா.
போதுமா கண்ணு?
பாடுங்க.
பரங்கிப்பு பூத்துருக்கு, பரவதின போட்டிருக்கு, பரவதின மேலே ஏறி நம்ம ஊர் மாதிரியாயி படி அளந்து வாராளே, சேர கொலை ஓடுங்க தேவாந்திர பண்டுகளை.
சரி, ஓகேம்மா.